தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இரண்டாம் திருமுறை பார்த்துட்டு வரோம், இரண்டாம் பகுதி. இதில் thirukudamuku ஐம்பத்தி மூணு கும்பகோணம். திருக்குடமூக்கு என்பது கும்பகோணம் கும்பேஸ்வரர் திருக்கோயில் தான் சொல்லப்படுது. ஏமரிஷி போன்றவர்கள் பூசித்த ஒரு அருமையான பெருந்தலம். பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாசி மகத்தின் போது காசியிலிருந்து கங்கை நீர் வரும் என்ற ஐதீகத்தால் அதிக சிறப்பு கொள்ளும் மாமாங்க குளமும் இந்நகரில் தான் இருக்கு. இக்குளத்திற்கு திரு கும்பேஸ்வரர் எழுந்தருளி தீர்த்தவாரி தருவார். ஏனைய மாசி மகா நாட்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் தீர்த்தவாரிக்கு பின் நீராடி மகிழ்வர். பெரிய கோயில் நீண்டு அகன்றுள்ளது. திருக்கோயிலில் காலை முதல் சூரியனுக்கும் மாலையில சந்திரனுக்கும் தீபாராதனை நடைபெறுகிறது. அம்மையான மங்களேஸ்வரி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, திருவலஞ்சுழியும் கொட்டையூரையும் இணைத்து திருத்தாண்டகம் பாடிய நாவுக்கரைய திருக்குடந்தை நகர் பூந்து கும்பேஸ்வரர் திருக்கோயிலில் அடைந்து பெருமானை போற்றி இப்பதிகம் பாடுகிறார். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருமுறையில ஐந்துல இருபத்தி ரெண்டு திருக்குறுந்தொகை. பெரிய புராணத்துல இருநூத்தி பதினைந்து. இறைவன் கும்பேஸ்வரர், இறைவி மங்களாம்பிகை, விருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் மகா மகக்குளம் காவேரி. திருச்சிற்றம்பலம். பூவனத்தான் புண்ணியன் நன்னி அங்கு ஆவணத்துடையான் அடியார்களை தீவனத்திகு நீரு மெய் பூசியோர் கோவணத்துடையான் குடமூக்கிலே. திருக்குடமூக்கிலே உள்ள பெருமான் பூவின் வண்ணத்தவர், புண்ணியர், அடியவருக்கு அருகே சென்று அருள்பாலித்து அனைத்தையும் வெற்றி பெற வைப்பவர். தீவண்ணனான அவர் தன் திருமேனியில் திருநீரினை பூசி விளங்குபவர். திருக்கோவணத்தாடையார். பூவனத்தான் பூவின் தன்மையை ஒத்தவன். பூத்தா கடி கழியாதே நீர் பூமியீர் தீத்தாடி திறம் சிந்தையுள் வைமினோ வேர்த்தாண்டு காளி தன் விசை தீர்க்கென்று கூத்தாடிய யுறையுங் குடமூக்கிலே. இம்மண்ணுலக மாந்தீர் பயனற்ற வழியில் காலத்தை வீணாக்காதீர். மிக விரைந்தும் ஆரவரித்தும் காளியானவள் ஆடிய வேகம் மிக குறையுமாறு நடனமாடியவர் நம்பிரான். இவர் குடமூக்கில் உரைகின்றார். இப்பிரானின் அருளை நினைத்து மனதில் நிறுத்தி போற்றி புகழ்ந்து நற்கதி அடையுங்கள்.
நங்கையால் உமையால் உரைநாதனார் அங்கையாலோடு அறுபத்தாள் சடை கங்கையானவள் கன்னி எனப்படும் கொங்கையால் உறையும் குடமூக்கிலே உமையும் பாகமாக கொண்டவர் சிவபிரான். அப்பெருமானின் வண்டு தாழ் சடைமுடியில் வாசம் செய்பவள் கங்கை. அக்கங்கையே கன்னியானவள். அது குடமூக்காம். மகாமக குளத்தில் புனித தீர்த்தங்கள் பன்னிரண்டு ஆண்டிற்கு ஒரு முறை வந்து சங்கமிக்கும் என்றும் அவை கன்னித்தன்மையுடையன என்றும் உணரவும். கங்கை, சராயு, யமுனை, சரஸ்வதி, சிந்து, நர்மதை, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. ஓதானாவன் திறத்தை உரை தீரேல் ஏதானும் இனிதாகுமிய முனை சேதா ஏருடைய ஆண் அமர்ந்த இடம் கோதா விரியுரையும் குடமூக்கிலே. சிவபெருமானின் திறத்தை ஓதி நாம் உரைக்க முடியாது. அப்பெருமானின் புகழை கூற மிக இனிமையானதாகும். இடபத்தை ஊர்தியாக உடைய அப்பெருமான் உறையும் குடமூக்கில் யமுனையும் கோதாவரியும் தீர்த்தங்களாக பொருந்தி தோன்றும். நக்கரையானை நாள்தோறும் நன்னெஞ்சி வக்கரையுறை வானை வணங்கு நீ. அக்கரையோடு அறவரை ஆர்த்தவன் கொக்கரையுடையான் குடமூக்கிலே. நன்னெஞ்சே, இறைவனை நாள்தோறும் போற்றி வணங்குவாயாக. அப்பிரான் திருவக்கரை என்னும் தலத்தில் உறைபவராவார். எலும்பினையும் பாம்பினையும் ஆர்த்து கட்டியவர். கொக்கரை என்னும் ஒரு வகை இசைவாத்தியத்தை இயக்கி நடனம் புரிபவர். அவர் குடமூக்கில் எழுந்தருளியுள்ளார். அவரை நீ வணங்கு. துறவி நெஞ்சினராகிய தொண்டர்கள் பிறவி நீங்க பிதற்றுமீன் பித்தராய் மறவனாய் பார்த்தன் மேற்கனை தொட்டயம் குறவனார் உறையும் குடமூக்கிலே. யான் என்னும் அகப்பற்றினை எனது என்ற புறப்பற்றினையும் அறவே நீக்கி தூய நெஞ்சினராக சிவபரம்பொருளை பற்றி நின்று விளங்கும் திருத்தொண்டர்களே, இம்மண்ணுலகில் மீண்டும் பிறவாமையாகிய பெரும் செல்வத்தை பெறுகின்ற நல்நோக்கை குறிக்கோளாக கொண்டு இறைவனின் இனிய திருப்பெயர்களை திரும்ப திரும்ப பல்கால் கூறுமீன். பிரா பிரானார் அடியார் மாட்டு பெரும் பித்துடையார். அர்ஜுனனுக்கு வீர வேட்டுவ கோலம் கொண்டு பாசுபதம் போன்ற அஸ்திரங்களை நல்கியவர். இவர் குடமூக்கில் உரைகின்றார். அவரை சென்று வணங்குவீராக. தொண்டராகி தொழுது பணிமீனோ பண்டை வல்வினை பற்றற்று வேண்டுவீர். விண்டவர் புறம் மூன்றொரு மாத்திரை கொண்டவன் உறையும் குடமூக்கிலே. முற்பிறப்பிலே செய்த வலிய வல்வினைகளை துறப்பதற்கு சிவனாருக்கு தொண்டு புரிந்து தொழுது வணங்கி உய்வீராக. அப்பிரான் மூன்று புறங்களையும் ஒரே நொடி பொழுதில் அழித்து எரித்த வல்லமை பெற்றவர். இப்பிரான் விரை உறைவது குடமூக்கேயாகும். காமியம் செய்து காலம் கழியாதே ஓமியம் செய்தங்கு உள்ளத்து உணர்மீனோ.
சாமியோடு சரஸ்வதி அவள் கோமிய முறையும் குடமூக்கிலே. தொண்டர்கள் இவ்வுலகின் மீது பற்று கொண்டு அதற்கான செயல்களை செய்து காலத்தை வீணே கழிக்காதீர். மறைவழி வேள்வி செய்து இறைவனை போற்றி புகழுங்கள். அவ்வேள்வியாம் கொல்லாமையை முதலிற் கொண்டு என் மலர் கொண்டும் இறைவனை மனதுனுள் நிறுத்தி அக வழிபாடு செய்திடுக. அப்பெருமான் சாமி சரஸ்வதி கோதாவரி முதலிய புனித நீர்கள் மேவும் குடமூக்கில் மேவுபவர். சிரம் செய்து சிவனுக்கு பத்தராய் பரமனை பல நாளும் பயிற்றுமின். பிரம்மன் மாலோடு மற்றொழிந்தாருக்கெல்லாம் குரவனார் உறையும் குடமூக்கிலே. நான்முகன் திருமால் போன்ற தேவர்களுக்கெல்லாம் நல்ல ஆசிரியனாக விளங்கும் சிவனார் உறையும் குடமூக்கில் பல நாளும் பயின்று அவனுக்கு அடியவராக வாழ்க முயலுக. அன்று தானரக்கன் கைலாயத்தை சென்று தானோடு க உமையும் அஞ்ச அஞ்சலும் நன்று நான்கு நக்கு நல்விரல் ஊன்றிய பின் கொன்று கீதம் கேட்டான் குடமூக்கில். ராவணன் கைலையை பெயர்க்க முற்படவும் அதனால் உமை அஞ்சவும் இதனை கண்ட பிரான் தன் திருவடியிலுள்ள ஒரு விரலை ஊன்றி அவனை வருத்த பின்னர் அவன் இறந்து வேண்டிய சாமகானம் இசைக்க அவனை விடத்த பிரான் குடமூக்கில் வாழ்பவரேயாவார். திருச்சிற்றம்பலம்.